Hi MS, hi YouTube channel நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை நீங்கள் யாராவது முதல் முறையாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடந்த ஒரு 2 மாதமாக பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. சபரிமலை சீசன் ஆரம்பித்து நான் மாலை போட்டு மலைக்கு போயிட்டு வந்திருந்தேன். அதோடைய அனுபவம் ரொம்ப பெருசாக இருக்கும். கண்டிப்பாக அதை பற்றின தகவலை நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லலாம்னு சொல்லி இந்த வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். என்ன கதை அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் முழுசாக பாருங்கள், கதையை ஸ்கிப் பண்ணாதீங்க. இது ஒரு நல்ல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கதைனாலே வந்து சும்மா டைம் பாஸ்க்கான கதை இல்லைங்க. இந்த கதையில் நமக்கு தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்குது. ஒரு ஊரில் ஒரு ராஜா. எப்பவுமே கதைனாலே ஒரு ஊரில் ஒரு ராஜான்னு தான் ஆரம்பிக்கும். ஸோ அதே மாதிரி தான் நானும் உங்களுக்கு கதை சொல்ல போகிறேன். அவருக்கு வந்து கூட ஒரு மந்திரி இருந்தாருங்க. இவங்க 2 பேரும் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு நாள் வந்து சாயங்காலம் மாலை நேரம் நடைப்பயிற்சி போனாங்க. ஒரு ஆத்தங்கர ஓரமாக நடைப்பயிற்சி மேற்கொள்கிறாங்க. அப்போ அந்த வழியாக போகையில் ஒரு கொடியில் வெள்ளரிக்காய் வந்து காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு. அதை பார்த்த ராஜா மந்திரி கிட்ட போய் அந்த வெள்ளரிக்காயை பறிச்சுட்டு வாப்பா, 2 பேரும் சாப்பிட்லான்னு சொல்கிறார். அவர் சொன்ன உடனே மந்திரி கடகடன்னு ஓடி போய் அந்த காயை பறிக்கிறார். மந்திரி பறிக்க போன உடனே அங்கே உட்கார்ந்துருக்கிற ஒரு குருடன் என்ன சொல்கிறாருன்னா, ஐயா அது வெள்ளரிக்காய் இல்லைங்க, அது வந்து ஒரு கொமட்டிக்காய், அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வாமிட் வரும், அதாவது வாந்தி வரும்னு சொல்கிறார். ராஜா சொன்னார், யோ மந்திரி, அதை பறிச்சுட்டு வானா அங்கே என்னையா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. ஐயா இங்கே இருக்கிற குருடன் சொல்கிறான், அது வெள்ளரிக்காய் இல்லையா, அது வந்து ஒரு குமட்டிக்காயாம்மா, அதை வந்து நம்ம பறித்து சாப்பிட்டா வாந்தி வரும்னு சொல்கிறான் அப்படின்னு. உடனே வந்து ராஜா சொல்கிறாரு, அவன் ஒரு குருட்டு பையன், அவன் பேச்சை கேட்டு நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, நீ முதல்ல அதை பறித்து சாப்பிடு, எனக்கும் கொண்டு வான்னு சொன்னோடனே மந்திரி வேறு வழி இல்லாமல் அந்த வெள்ளரிக்காயை சாப்பிட்றாரு. உடனே மந்திரிக்கு வந்து சாப்பிட்ட ஒரு 2 நிமிஷத்தில் வாந்தி வர ஆரம்பிச்சிருச்சு, மயக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. உடனே வந்து ராஜா பதட்டமாயிட்டார். என்னடா நம்ம சொல்லி சாப்பிட்டு இப்படி ஆகிப்போச்சுன்னு பயத்தில் அங்கே இருக்கிற குருடங்கிட்ட கேட்குறாரு, ஐயோ என்னையா ஆச்சு, இந்த மாதிரி ராஜா மந்திரி மயக்கம் போட்டு விழுகிறார் அப்படின்னா, ஐயா நான் அப்போவே சொன்னேன் உங்ககிட்ட, நீங்கள் வந்து அதை நம்பலை, தெரியாமல் அவரை சாப்பிட சொல்லிட்டீங்க, அது வந்து ஒரு கொமட்டிக்காய், இது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ராஜா வந்து ஆச்சரியப்படுறார், என்னடா இந்த ஆள் குருடன்னு சொல்கிறான், இவன் இவ்வளோ தெளிவாக சொல்கிறான்னு கேட்குறப்ப எப்படியா அதை கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஐயா இந்த உலகத்தில் இயற்கையை மிஞ்சின எல்லா விஷயங்களுமே நம்ம கண்ணு முன்னாடி உணவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. அப்படியே அது இயற்கையான ஒரு உணவு ஒரு பொருளாக இருந்தால் அதற்கு ஒரு மாற்று மருந்து கண்டிப்பாக பக்கத்திலேயே கிடைக்கும். நான் அதை வச்சு தான் சொன்னேன், இந்த இயற்கையாக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை பசி பட்டினியில் இந்த காய் யாராவது விட்டு வைப்பாங்களா, வெள்ளரிக்கான்னு தெரிஞ்சால் எத்தனை பேர் சாப்பிட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டோன்னே ராஜாவுக்கு டக்குன்னு உரைச்சிது.
இவன் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி உடனடியாக மந்திரியை மருத்துவமனைக்கு அழைச்சி சென்று சரி பண்ணிட்டு இந்த குருடங்கிட்ட வந்து ஒரு டோக்கன் கொடுத்து, கிழக்கு வாசல் வழியாக வந்தீங்கன்னா எங்களுடைய அரண்மனையில் உனக்கு சாப்பாடு வந்து இந்த டோக்கன் மூலமாக நீ வாங்கிக்கலாம், உனக்கு வந்து சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லி ஒரு டோக்கனை கொடுத்துட்டு ராஜா கிளம்புறாரு. ராஜா கிளம்புன உடனேயே அந்த டோக்கனோட அந்த குருடன் போய் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிறான். சிறிது காலங்கள் போக போக ராஜாவோட அரண்மனையில் ஒரு வைரத்தை விற்கக்கூடிய ஒரு வியாபாரி அங்கே வர்றாரு. ஐயா, இது எல்லாமே சுத்தமான வைரம், உங்களுக்காகவே நான் வந்து கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்கள் வந்து இதைய கண்டிப்பாக என்கிட்ட இருந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இதெல்லாம் உண்மையான வைரமானு எனக்கு எப்படியா தெரியும், நீ பாட்டுக்கு எனக்கு கொண்டு வந்து விற்கிறேன்னு கேட்குறப்ப, ஐயா இது உண்மையான வைரம் அப்படின்னு. சரி நீ இரு, நான் இது உண்மையா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு உங்ககிட்ட நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ மந்திரி கூப்பிட்டார். மந்திரி உடனே ஐயோ இதை கீது முழுங்க சொல்லிடுவானு ஒரு பயத்தில், ஐயா இது முழுங்கனா சரியாகாதுன்னு சொல்ல, ஐயா இதை முழுங்க வரல வேண்டாம், நீ என்ன பண்ணுற, அந்த கண்ணு தெரியாத கபோதி இங்கே வர சொல்லு, அவனை வச்சு ஒரு ஐடியா பண்ணால் இதை கண்டுபிடிச்சி சொல்லுவாங்கிறார். அவன் கையில் அந்த அத்தனை வைரங்களையும் கொண்டு போய் கொடுக்குறார். கொடுத்த உடனே ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து, ஐயா இதெல்லாம் கண்ணாடி துகள்கள், இதெல்லாம் வைரம் சொல்லி ரெண்டாக பிரித்து கொடுக்குறாரு. அந்த விற்க வந்தவர், ஐயா என்னை மன்னிச்சுக்குங்க, தெரியாமல் கலந்து கொடுத்துட்டேன்னு சொல்லி அதற்குண்டான தொகையை வாங்கிட்டு கிளம்புறாரு. அந்த கபோதி, அதாவது அந்த குருடனை பார்த்து ராஜா இன்னொரு டோக்கன் கொடுத்து, மேற்கு பக்கம் வழியாக வந்தீங்கன்னா எங்களுடைய அன்னதானத்தில் உனக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க, நீ வேணுங்கிறத சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி இன்னொரு டோக்கனை அவருக்கு உபயோகமாக கொடுக்குறாரு. குருடனும் அந்த டோக்கனை வாங்கிட்டு போறார். அடுத்து சிறிது காலங்கள் போக போக தனது ராஜாவுடைய மகனுக்கு பெண் பார்த்து திருமணம் செய்து வைக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சியை மேற்கொள்றப்ப எல்லா இடங்களிலும் பெண்களை தேடுறார் ராஜா தன்னுடைய மகனுக்கு. ஆனால் பெண்கள் எங்கேயுமே செட் ஆகலை. அப்போ அவர் யோசிக்கிறார், என்னதான் பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிறப்ப அந்த கபோதி கண் தெரியாதவனை வர சொல்லுங்கன்னு சொல்லி மந்திரி மூலமாக அந்த குருடனை வர சொல்லி, எப்பா நான் வந்து ஒரு நிறைய இடத்துல பெண்கள் பார்த்துட்டேன், எனக்கு சரியான ஒரு வழிமுறை நீ சொன்னீன்னா நான் என்னுடைய மகனுக்கு திருமணத்தை முடிச்சிருவேன்னு சொன்னோன்னே, ராஜா உங்கள் நாட்டுக்கு பக்கத்து நாட்டில் இருந்து அடுத்த நாடு, அதாவது உங்கள் நாட்டுக்கு அடுத்த அதுக்கு அடுத்த நாடு, அங்கே இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க, இடைப்பட்ட நாட்டில் இருக்கிற பொண்ணை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டாங்கிறார். என்னையா அப்படின்னு கேட்டால், நீங்கள் அந்த நாட்டிலேருந்து பொண்ணு எடுக்கிறப்ப உங்களுடைய எல்லை பாதுகாப்பு அது வரைக்கும் அதிகமாக வாய்ப்புள்ளது. இடைப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த அரசர் உங்களோட போர் புரியும் வரமாட்டார். ஸோ உங்களுக்கு தொழில் முறையாகவும் போட்டி முறைகளும் குறையும், உங்களுக்கு பெரிய பாதுகாப்புகள் ஏற்படும் சொல்றார். அவருக்கு புரியல, என்னையா சொல்றேன். ஐயா நீங்க பக்கத்து நாட்டில் பொண்ணு எடுக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு அடுத்த நாட்டில் பொண்ணு எடுத்தீங்கன்னா உங்க நாடும் அடுத்த நாட்டுக்கும் எல்லை பாதுகாப்பு அதிகரிக்கும் அப்படின்னாரு. அவருக்கு புரிஞ்சு போச்சு.
அருமையான யோசனைன்னு சொல்லி இமீடியட்டாக அந்த நாட்டுடைய பெண்ணை வந்து தன்னுடைய மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். உடனே அந்த கண்ணு தெரியாதவனை கூப்பிட்டு, எப்படியா இவ்வளோ அருமையாக யோசிக்கிற அப்படிங்கிற ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக நின்ன அவருக்கு, இந்தா இன்னொரு டோக்கன், நீ தெற்கு பக்கமாக இருக்கிற அந்த என்னுடைய அரண்மனை வாயிலில் வந்தீங்கன்னா உனக்கு தேவைப்படக்கூடிய அன்னதானங்கள் உணவுகள் உனக்கு கொடுத்துருவாங்க, இந்த டோக்கன் மட்டும் கொடுத்துருன்னு சொல்லியிருக்காரு. இதை வாங்கிட்டு அந்த ஆள் அந்த வழியாகவும் போய் அந்த சாப்பாட்டை வாங்கி சாப்பிட்றாரு. இந்த நாட்கள் கடந்து போகையில் ஒரு நாள் ராஜா தனியாக கபோதி அழைத்து ஒரு அந்தரங்கமான விஷயம் கிட்ட பேசணும், இதை வெளியே யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சொல்லுங்க ராஜா அப்படிங்கிறார். என்னுடைய பிறப்பில் என்னை வந்து நிறைய பேர் சந்தேகப்படுறாங்க, எனக்கே கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, அது எப்படி நான் தீர்த்து கொள்வது அப்படின்னு. என்னங்க உங்கள் சந்தேகம் ஐயான்னு கேட்குறார். நான் வந்து ஒரு பிச்சைக்காரனுக்கு பிறந்தவன் அப்படின்னு சொல்கிறாங்க, நான் வந்து அதை ஒத்துக்கவே முடியாதுங்கிறேன். ஆனால் அவங்க எல்லாருமே நீ வந்து ஒரு பிச்சைக்காரனுடைய மகன் தான் அப்படின்னு சொல்கிறாங்க, இது உண்மையாக இருக்குமா அப்படிங்கிற அந்த கபோதி கண் தெரியாதவன் தலை குனிஞ்சு நிற்கிறான். யோ பதில் சொல்லியா அப்படின்னா மறுபடியும் மௌனமே இருக்கான். இனியா இதுக்கு ஏதாவது யோசிச்சு சொல்லணுமா, வேற ஏதாவது கண்டுபிடிக்கணுமாங்களா? ஐயா இதை கண்டுபிடிக்க வேண்டிய விஷயமே இல்லை, உண்மையாகவே நீங்கள் ஒரு பிச்சைக்காரனுக்கு தான் மகனாக பிறந்திருக்கீங்க அப்படின்னு உடனே சொல்லிட்டான். சொன்ன உடனே அவருக்கு கோபம். யோ நீ எதை வச்சு கண்டுபிடிச்ச, நீ பாட்டுக்கு பிச்சைக்காரன் மகன்கிற நான் எப்படி கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்கல. ஐயா முதல் முறையாக உங்களுடைய மந்திரிக்கு நீங்கள் அந்த குமட்டிக்காய் கொடுத்தப்ப நான் அவரை காப்பாற்றுறதுக்கு வழி சொன்னேன், அதை வேண்டான்னு சொன்னேன், அதை கண்டுபிடிச்சதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு டோக்கன் கொடுத்து கிழக்கு பக்கமாக போய் சாப்பிட சொன்னீங்க. ரெண்டாவது வைரத்தை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்கு மேற்கு பக்கமாக போய் சாப்பிடுன்னு சொன்னீங்க. மூணாவது முறையாக உங்கள் மகனுக்கு நல்ல ஒரு திருமணம் செய்ய நான் வழிவகுத்தேன், அதற்கு தெற்கு பக்கம் போக சொன்னீங்க. இப்படியே நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீல, எந்த ஒரு பெரிய அரசனும் முதல் முறையாக நான் கண்டுபிடிச்ச அந்த விஷயத்துக்கு தன் கையில் இருந்த வைர மோதிரத்தை கொடுத்துருக்கலாம். ரெண்டாவது முறையாக நான் கண்டுபிடிச்ச அந்த வைரத்திற்கு ஒரு வைர மாலையே எனக்கு கொடுத்துருக்கலாம். மூன்றாம் முறையாக உங்கள் மகனுக்கு ஒரு பெரிய வாழ்க்கை கொடுத்துருக்கு, எனக்கு ஒரு நாட்டில் ஒரு பகுதியை கூட நீங்கள் எழுதி வச்சிருக்கலாம். ஆனால் இந்த எண்ணங்கள் எதுவுமே வரலாம உங்களுடைய எண்ணம் முழுவதும் டோக்கன் சாப்பாடு இந்த தவிர வெளியிலேயே வரலைங்கய்யா, இதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன் நீங்கள் ஒரு பிச்சைக்காரனுடைய மகன் என்று அப்படின்னார். அந்த ராஜா வெக்கி தலை உணர்ந்தார். வெட்கத்தோட தலை குனிஞ்சு அந்த குருடனை பார்த்து மன்னிப்பு கேட்டார். கதையில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, உங்களுடைய படிப்பு என்ன, நீங்கள் எப்பேற்பட்ட தொழில் இருக்கீங்கிறது அல்ல, உங்களுடைய எண்ணம் எவ்வளவு பெரியதாக இருக்கிறது என்பதுதான் இந்த கதையுடைய மூலம். ஸோ எண்ணம் எப்பொழுதுமே மேம்பட இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நாம் செய்யும் செயல்கள் திறன்பட இருக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.